அன்பான ஆன்மீக நண்பர்களே, இன்றைக்கு நாம ஒரு முக்கிய ஆன்மீக விஷயம் பற்றி பேசப் போகிறோம். உங்க மனசுல ஒரே கேள்வி இருக்கும், இராவணன் நல்லவனா கெட்டவனா? நாம எல்லோரும் பள்ளிக்கூடத்திலிருந்து ராமாயணத்தை கேட்டு வளர்ந்தவங்கள் தானே. இராவணன் அரக்கன், சீதையை கடத்தினவன், அவன் கெட்டவன் அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஆனா அதுவே மட்டும் நினைச்சிட்டு நாம அவனுடைய ஆழமான ஆன்மீக தன்மையையும் அவன் கொண்டிருந்த நல்ல குணங்களையும் அவன் கொண்டிருந்த பக்தியையும் அவன் கொண்டிருந்த அசாதாரண அறிவையும் கவனிக்கவே இல்ல. அதனால நம்ம பார்வை அவனை ஒரு வில்லன் மாதிரி மட்டும் பார்த்துட்டோம். ஆனா அவன் உண்மையிலேயே முழுக்க கெட்டவனா? ஆன்மீக பார்வையில இதை ஆராய்ந்து பார்க்கணும். இராவணன் நல்லவனா கெட்டவனா? இந்த கேள்வி சும்மா ஒரு சாதாரண கேள்வி இல்ல. இது நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்துல நடக்கிற நல்லது கெட்டது, ஒளி இருள், தர்மம் அதர்மம், பக்தி அகங்காரம், புண்ணியம் பாவம் இவைகளுக்குள்ள நடக்கிற போராட்டத்தோட தொடர்பான கேள்வி. இராவணன் கதை சும்மா ஒரு கதை இல்ல. அவன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களோட பாடம் நம்ம வாழ்க்கையோட சம்பவங்களோட ரொம்ப சிமிலார். அதனால அவன் கதை புரிஞ்சிக்கிறது நம்ம வாழ்க்கையையே புரிஞ்சிக்கிற மாதிரிதான். சிலர் சொல்லுவாங்க, அவன் அரக்கன், சீதையை கடத்தியவன், அவன் கெட்டவன்னு. இது மேலோட்ட பார்வைதான். ஆனா அவனுடைய மாபெரும் ஆளுமையையும் சிக்கலான குணத்தையும் கவனிக்காம விட்டுட்டு அவன சும்மா வில்லன் மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வாழ்க்கைக்கு அவன் தர்ற ஆன்மீக பாடம் பல நம்மால் தவறி போச்சு. ஆன்மீகத்துல ஆழமா போனால்தான் உண்மை தெரியும். மேல்மட்ட கதை கேட்காம ஆழமா தத்துவார்த்தமா உளவியல் பார்வையில இராவணனை காணும்போது நம்ம எண்ணத்துக்கு முற்றிலும் எதிரான உண்மைகள் தெரியும். அவன் பத்து தலை கொண்டவன். அது உடல் ரீதியா மட்டும் இல்ல, அது அவன் கொண்டிருந்த பல்முக ஆளுமையின் சின்னம். அவன் அறிவு, அவன் திறமை, அவன் பல்துறை புலமை எல்லாமே அந்த பத்து தலையில சின்னமா காட்டப்பட்டிருக்கு. அந்த பத்து தலை அவன் பத்து விதமான அறிவையும் கலைகளையும் குறிக்குது. அவன் வேதத்திலும் வல்லவன், இசையிலும் வல்லவன், மருத்துவம், போர்க்கலை, அரசியல், கணிதம், ஜோதிடம், தந்திர சாஸ்திரம், மந்திர சக்தி, ஆன்மீக அறிவு, இப்படி எல்லா துறைகளிலும் அசுர திறமை கொண்டவன். அப்படியொரு பரந்த புலமையாளர் அவன். அவன் சாமவேத நிபுணன். சாமவேதம் இசையோட சம்பந்தப்பட்ட வேதம். அதை கற்றிருப்பது பெரிய விஷயம். அவன் இசையை எவ்வளவு காதலிச்சிருக்கான் தெரியுமா? வீணை நரம்பு அறுந்ததும் தன் உடல் நரம்பையே கீறி அதை கட்டி வாசிச்சான். இதுக்குத்தான் சொல்றாங்க அவனுடைய பக்தியும் இசைக்கான அன்பும் எவ்வளவு ஆழமோன்னு. அவன் மருத்துவத்திலும் வல்லவன். எந்த நோய்க்கும் மருந்து கண்டுபிடிக்கிற திறமை, போர்க்கலையில எப்படியாவது வெல்லற அளவுக்கு வல்லவன். அரசியலில் எப்படி ஒரு நாட்டை அபிவிருத்தி செய்யணும், மக்களை சந்தோஷமாக வைக்கணும், நீதியோட ஆட்சி நடத்தணும், இதெல்லாம் தெரிஞ்சவன்.
அவன் சிவபெருமானுக்கு மிகுந்த பக்தி கொண்டவன். அவன் வாழ்ந்த ஒவ்வொரு மூச்சும் துடிப்பும் செயலும் சிவபெருமானுக்காகவே. தினமும் கைலாயம் போய் சிவபெருமானை பார்த்து பாடி தியானிச்சவன். வீணை நரம்பு அருந்த போது கை நரம்பு கொடுத்த சம்பவம் உண்மையான பக்தி எவ்வளவு ஆழமா இருக்கணும்னு நமக்கு கற்பிக்குது. பக்தி பாதிக்கப்படக்கூடாது, எந்த தியாகத்தையும் செய்யணும். அவன் கைலாய மலையையே தூக்க முயற்சி செய்தான். ஆனா சிவபெருமான் பாதம் லேசா அழுத்தியதும் அவன் மலை கீழ் அகப்பட்டான். இதன் பாடம், பக்தி என்பது வலிமையை காட்டுறதல்ல, பணிவை காட்டுறது. ஆயிரம் வருடம் மலைக்கீழ் இருந்தது தண்டனை இல்ல, ஆன்மீக சாதனை. அவன் அசையாம உண்ணாம தூங்காமல் தியானத்திலேயே கழிச்சான். அதனால் அவன் பக்தி இன்னும் ஆழமாயிடுச்சு. அந்த நிலையில அவன் சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் பாடினான். வலியிலும் துன்பத்திலும் கூட புலம்பாம சிவபெருமானை பாடினான். அதுதான் இப்போ உலகிலேயே சிறந்த பக்தி கீர்த்தனமா கருதப்படுது. இவ்வளவு அறிவும் பக்தியும் இருந்தும் அவன் வீழ்ந்தான். ஏன்னா அவனுக்கு அடக்கம், பணிவு இல்ல. அவன் அழிவுக்கு காரணம் அகங்காரம். அது அவன் நல்ல குணங்களையும் அழிச்சிட்டுச்சு. அவன் நான் தான் சிறந்தவன், யாரும் என்னை மிஞ்ச முடியாதுன்னு நினைத்தான். அந்த அகங்காரம் அவன் நல்ல அறிவையே கெடுத்தது. அவனுடைய பக்தியில கூட அகங்காரம் கலந்தது. நான் தான் மிகப்பெரிய பக்தன்னு நினைச்சான். அதனால அந்த பக்தி விஷமாயிடுச்சு. சீதையை கடத்தினதும் காமத்தால இல்ல, அது அவன் அகங்காரத்தால தான். ராமன் என்னை விட சிறந்தவன் என்று சொல்றாங்க, அதை நான் ஏத்துக்க முடியாதுன்னு நினைச்சான். அதனாலதான் சீதைய தொட்டதே இல்ல, அவளுக்கு மரியாதையோட தான் நடந்தான். ஆனா அகங்காரம் அவனை அழிவுக்கு கொண்டுச்சு. நம்மிடமும் நல்ல குணங்கள் இருக்கு, பக்தி, அறிவு, கருணை, திறமை. ஆனா நான் எல்லாரையும் விட சிறந்தவன்னு நினைச்சா நாமும் இராவணன் மாதிரி ஆகிடுவோம். உண்மையில நம்மிடமும் அகங்காரம் இருக்கு. நான் தான் நல்லவன், நான் தான் புத்திசாலி, நான் தான் அதிகம் உழைப்பவன்னு நினைப்பது இதுதான் அகங்காரம். அகங்காரம் அறிவையும் பக்தியையும் கெடுத்துவிடும். அறிவு இருந்தாலும் நான் சொல்வதுதான் சரின்னு நினைத்தா அது அகங்காரம். பக்தி இருந்தாலும் நான் தான் பெரிய பக்தன்னு நினைத்தா அது அகங்காரம். ஆன்மீகம்னா எல்லாம் கடவுள் தந்ததுன்னு உணரணும். நம்முடைய அறிவு, திறமை, சக்தி எல்லாம் கடவுள் கொடுத்த வரம். அதை பயன்படுத்தணும் அவன் சேவைக்காக. ஆனா இராவணன் இது எல்லாம் என்னோடதுன்னு நினைச்சான். அதுதான் அவன் வீழ்ச்சிக்கு காரணம். அதனால நல்ல குணங்களே அகங்காரம் கலந்தா கெட்டவைகளா மாறிடும். அதுதான் இராவணனோட கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பெரிய பாடம்.
நம்ம உள்ளத்திலே ஒரு இராவணன் இருக்கு, அது நம்முடைய அகங்காரம். அதை வெல்லணும். அதற்கான வழி எல்லா நல்ல குணங்களும் கடவுள் தந்த வரம் என்று நினைக்கணும். ஒவ்வொரு மனிதனிடமும் நல்லதும் கெட்டதும் இருக்கு. நூறு சதவீதம் நல்லவன் யாரும் இல்ல, நூறு சதவீதம் கெட்டவனும் யாரும் இல்ல. அதனால நல்லத வளர்த்து கெட்டத குறைக்கணும். இதுவே இராவணன் கதை தர்ற ஆன்மீகப் பாடம். நம்ம உள்ளத்துல எப்பொழுதும் தர்மம் அதர்மம், ஒளி இருள், பக்தி அகங்காரம், பணிவு பெருமை இடையே போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துல ஜெயிக்கணும்னா இராவணனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், எவ்வளவு குணம், அறிவு, திறமை இருந்தாலும் அதுல அகங்காரம் கலந்தா அழிவுதான், பணிவுதான் உயர்வுக்கு வழி. இதுவே இராவணன் கதை தரும் ஆன்மீகப் பாடம். அடுத்த முறை வேற ஒரு ஆழமான ஆன்மீக விஷயத்தை பத்தி பேசுவோம். அதுவரை எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், ஆன்மீக வளர்ச்சியில் முன்னேறுங்கள். ஓம் நம சிவாய, ஹர ஹர மகாதேவ். எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.